நாங்கள் சமீபத்தில் பார்த்த கொஞ்ச நேரத்திலே பிரமிச்சு போன படம் அப்படின்னா இந்த படத்தை சொல்லலாம். காரணம், இந்த படத்துடைய வித்தியாசமான கதைக்களம். படத்தில்
இந்த ஆள் இப்படி சொல்லுவாருன்னு நினச்சிங்களா? அது அவர் வீடியோவே இல்லை, இப்போ ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. வணக்கம் மக்களே, வாங்க கூலி ரிவ்யூக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோவில் ரொம்பவே டிமாண்டுங்க பெங்களூரில். அப்படியே என்ன சொல்கிறது, எந்த படத்துக்குமே இல்லாத டிமாண்ட் இந்த படத்துக்கு இருந்துச்சு. சரி, கஷ்டப்பட்டு யாரோ ஒருத்தர் கேன்சல் பண்ண டிக்கெட்டை நான் புக் பண்ணி காற்றுல 6:30 மணி ஷோக்கு போனேங்க. கூலி ஒன் வேர்ட் அபவுட்டுன்னு சொன்னால் இது ஒரு பியூர் தலைவர் படம். தலைவருக்கான கம்பேக் படமான்னு கேட்டிங்கன்னா 100% இல்லை. லோகேஷ்கான படமான்னு கேட்டிங்கன்னா 100% இல்லை. இது ஜஸ்ட் ஒரு தலைவர் படம், அவ்வளோதான். பட்டு நீங்கள் ஜெயிலர் மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட உள்ளே போக முடியாது, பாஷா மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன், தளபதி மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் இருக்கலாம். பட் இந்த படம் வந்து ஆஸ் யூஸ்வல் கூலி ரஜினி படம், அவ்வளோதான். இந்த படத்தில் பயங்கர ஹைப்பு யார் ஏற்றுனாங்க? நான் லோகேஷ் கிட்ட சொல்கிறது ஒன்று தான், உங்களுக்கான ஹைப்பே வந்து அந்த எல்சியூ தான். படத்தை நீங்கள் எல்சியூவில் கொண்டு போயிருந்துக்கலாம். நாகார்ஜுனா வில்லனாக காட்டியிருக்கீங்க. பட் நாகார்ஜுனா வில்லனா ஷோபின் வில்லனான்னு கேட்டிங்கன்னா 100% ஷோபின் கொடுக்கலாம். அண்ட் ஸ்ருதிஹாசன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கடைசியில் வந்து அமீர் கான் தமாஸ் பண்ணிக்கிறீங்க. நானா சூர்யா லெவலுக்கு இறங்கி பார்க்கலாம், வெட்டுவார் குத்துவாருன்னு பார்த்தா அவர் வந்து தமாஸ் பண்ணிட்டு போகிறாரு. உபேந்திரா சூப்பரான ஆஸ் யூஸ்வல் அனிருத் மியூசிக். மொத்தத்தில் இந்த கூலி எப்படி இருக்குதுன்னா பயங்கர ஹைப்பு, பயங்கர எக்ஸ்பெக்டேஷன். இந்த படத்தில் இது உள்ளே இருக்குண்டான்னு எதிர்பார்த்து போனீங்கன்னா ஏமாற்றமே மிஞ்சும். கூலி ஒரு ஆஸ் யூஸ்வல் ஒரு தலைவர் படம். கம்பேக் படமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த வருஷத்துலேயே வந்த படத்துக்கு வந்து குட் பேட் அக்லிக்கு அப்புறம் ஒரு ஃபேன்ஸுங்களை 2 ஹவர் கட்டி போட்டு வச்ச படம் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த கூலி வந்து அதை ஃபெயில் பண்ணியிருக்கு. மொத்தத்தில் இந்த கூலி தலைவருக்கான படம் தான்.